வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல், ஈழநாடு மற்றும் காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்று 3ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற இருக்கிறது. அது குறித்த பிரச்சார நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்று நள்ளிரவோடு இந்த பரப்புரைகளுக்கான முடிவு காலம். இன்றைக்கு பிறகு இந்த பரப்புரைகள் மேற்கொள்ளக்கூடாது என்கின்ற விடயம் இருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தலை மிக பெரும் தேர்தலாக கருதி பல்வேறு தரப்பினரும் இப்பொழுது களமிறங்கி இருக்கிறார்கள். இதில் இருக்கக்கூடிய நல்ல விடயங்கள், அதாவது உள்ளூராட்சி தேர்தல் மூலமாக நாம் தெரிவு செய்யப்படுவோமாக இருந்தால் என்ன விடயங்களெல்லாம் செய்யலாம் என்கின்ற தன்மைகளையும் அவற்றின் நடைமுறைகளையும் மிக முக்கியமானவர்கள் பலத்த குரல் எழுப்பி தெரிவித்து வருவதை அண்மை காலங்களிலே பார்க்க முடிகிறது. எனவே இந்த தேர்தல் முடிந்த பின்னரும் இதன் மூலமாக இவ்வாறு விடயங்களை செய்ய முடியும் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தலை ஒரு சில அரசியல்வாதிகள் சொல்கிறார்கள். எனவே இதுவரை காலமும் பாராளுமன்ற, மாகாண சபை, உள்ளூராட்சி சபை அனைத்துமே ஒரு சில கட்சிகளிடம் இருக்கின்ற போது அவர்களால் ஏன் அந்த விடயங்களை செய்ய முடியாமல் போனது, ஏன் எதிர்காலத்தை நிமித்த முடியாமல் போனது என்கின்ற கேள்விகளும் மனதில் எழச் செய்கிறது. இதுவரை காலமும் யுத்தம் முடிவடைந்து 15-16 ஆண்டுகள் வருகின்ற போதிலும் எங்களுடைய வரலாறு குறித்து எந்த விதமான ஆவணப்படுத்தலையும் சில அணியினர் மேற்கொள்ளவில்லை. எதிர்காலம் குறித்த எந்த நம்பிக்கைகளையும் அவர்கள் மக்களுக்கு ஊட்டவில்லை. எந்த திட்டமிடல்களும் இல்லை. பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இந்த நிலையிலே இன்றைய பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கக்கூடிய பல செய்திகள் இவ்வாறான எண்ணங்களை எங்களுக்கு தோற்றுவிப்பதாக அமைந்திருக்கிறது. எனவே நேரடியாக பத்திரிகைக்குள்ளே செல்லலாம். உள்ளூராட்சி தேர்தல் இன்று நள்ளிரவுடன் பரப்புரைகள் நிறைவு. இது தலைப்பு செய்தி. உள்ளூராட்சி தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவுக்கு வர உள்ளன. இறுதி பரப்புரை நாளான இன்று கட்சிகள் சூறாவளி பரப்புரையிலே ஈடுபட உள்ளதாகவும் தேர்தலை முன்னிட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளும் இன்று பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முச்சந்தி முரளி இது குறித்து பதிவு செய்திருக்கிறார். இனித்தான் காதுக்கும் கண்ணுக்கும் நிம்மதி கண்டியலோ என அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தும் பதிவாகி இருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே ஐக்கிய தேசிய கட்சியும் பெரமுனவும் மீளெழுச்சி என்று சொல்லக்கூடியதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியும் சுதந்திர கட்சியும் நீண்ட கால அரசியல் செய்து வந்தன. சுதந்திர கட்சி பெரமுன என்று பெயரை மாற்றிக்கொண்டது. ஐக்கிய தேசிய கட்சி அனைவருக்குமே தெரிந்த மாதிரி சஜித் பிரேமதாசுடைய ஐக்கிய மக்கள் சக்தியாக பெயர் மாற்றிக் கொண்டிருந்தது. இப்பொழுது ஜேவிபி என்பிபியாக பெயர் மாற்றிக் கொண்டதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு அதே நபர்கள் அதே அரசியல் கலாச்சாரம் இலங்கையில் இருக்கும் என சொல்லப்பட்டாலும் தற்போதைய அரசியலை சில அரசியல் மாற்றங்களை அவதானிக்க முடிகிறது. இதுவரை நேற்றைய பத்திரிகைகளிலும் நான் சொன்னது போல எந்த ஜனாதிபதியும் சொல்லாத ஒரு விடயத்தை, செய்யாத ஒரு விடயத்தை இப்போதைய ஜனாதிபதி செய்திருக்கிறார். பெரும்பான்மை மக்கள் முன்னிலையிலே அவர் ஒரு விடயத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். எம்மை நோக்கி தமிழ் மக்கள் பல காலடிகளை வைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் அவர்களை நோக்கி அவர்களுக்கு செய்ய வேண்டிய விடயங்களை செய்ய வேண்டும் என சொல்லியிருக்கக்கூடிய விடயங்களையும் நாங்கள் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். 8ஆம் 9ஆம் தேதிகளிலே நாடாளுமன்றம் கூடும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதி தேர்தல் ஆணையாளராக சசீலன் நியமனம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. தமிழின எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற தேர்தல், சிந்தித்து வாக்களிக்குமாறு சாணக்கியன் எம்பி அழைத்திருக்கக்கூடிய விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தெல்லிப்பளை மருத்துவமனையிலே நேற்று பணி புறக்கணிப்பு போர் இடம்பெற்றிருக்கிறது. நெல்லை ஆதீன குரு முதல்வர் நேற்று தீயுடன் சங்கமம் என்கின்ற விடயம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. புலிகளின் தங்கம் அரசிடம் ஒப்படைப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. போர்க்காலத்திலே புலிகளிடமிருந்து இலங்கை இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட விடுதலை புலிகளின் தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பெறுமதியான பொருட்களை அரசிடம் ஒப்படைப்பதற்காக பதில் போலீஸ் மா அதிபரிடம் நேற்று அவை கையளிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. வியட்நாமுக்கு இன்று பயணமாகிறார் அனுர என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று நள்ளிரவு வியட்நாமுக்கு புறப்பட்டு செல்ல உள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. வியட்நாம் ஜனாதிபதியின் அழைப்பின் பேரிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை முதல் எதிர்வரும் 6ஆம் தேதி வரை வியட்நாமுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார் எனவும் இதனை முன்னிட்டு இன்று நள்ளிரவு அவர் நாட்டிலிருந்து புறப்படுகிறார் என்றும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சகல பேரினவாத கட்சிகளையும் அடியோடு புறக்கணிக்க வேண்டும், கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பேரினவாத கட்சி என்கின்ற ஒரு சொல்லை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, ஒரு சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இதே விடயங்கள் சில பிரதேச மக்கள் வடக்கில் இருக்கக்கூடியவர்களையும் பார்த்து சொல்கிறார்கள். குறிப்பாக அவற்றை பற்றி நாங்கள் விரிவாக செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய ஒற்றுமை அனைவரையும் உள்ளடக்கிய ஒற்றுமையாக இருக்க வேண்டும். வடக்கு, கிழக்கு, மலையகம் இந்த மூன்றும் இணைந்ததே தமிழ் மக்கள். எனவே இந்த மூன்று பேரும் சமமாக நடத்தப்படுகிறார்களா என்கின்ற விடயங்களையும் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இனவாத பரப்புரையில் தமிழ் அரசியல்வாதிகள் அமைச்சர் சந்திரசேகர் குற்றச்சாட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சகல பேரினவாத கட்சிகள் என்று சொல்வது ஒரு இனவாத பரப்புரையாகவே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இனவாத பரப்புரையிலே தமிழ் அரசியல்வாதிகள் குறிப்பாக அமைச்சர் சந்திரசேகரன் இந்த விடயத்தை குற்றமாக சாட்டியிருக்கிறார். குறிப்பாக அண்மையிலே சொல்லப்பட்டிருந்தது, மிக பிரபலமான அரசியல்வாதி ஒருவர் சொல்லியிருந்தார், பேசுகிறார்கள், தமிழ் தேசியம் பேசுகிறார்கள், சிங்கள மக்களை பேரினவாதிகளாகவும் பெரும்பான்மை இனத்தவர்கள் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வீட்டு கட்டுமான பணியிலே சிங்கள இளைஞர்களை வைத்து அல்லது சிங்கள ஒப்பந்தக்காரரை வைத்து அவர்களுடைய வீட்டை கட்டுகிறார்கள் என்கிற விடயங்களை ஒரு அரசியல்வாதி சொல்லியிருக்கிறார். எனவே பேச்சு பல்லக்கு தம்பி கால்நடை என்பது போல பல விடயங்கள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. எனவே புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட மக்களின் தங்கம் வெள்ளி பதில் போலீஸ் மா அதிபரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. அடையாளம் காட்டி பெற்றுக் கொள்ளலாம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யுத்தம் நிலவிய கால பகுதியிலே விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட பொதுமக்களின் தங்கம் மற்றும் வெள்ளி என்பன பதில் போலீஸ் மா அதிபரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. உரிமையாளர்கள் அடையாளப்படுத்தி இதனை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லை ஆதீன குரு முதல்வருக்கு பலரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள். சுவாமிகளின் திருவுடல் அக்கினியுடன் சங்கமமாகி இருக்கிறது. முல்லையிலே புதையல் தோண்டிய ஐவர் கைது என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. 13 லட்சம் பெறுமதியிலான போதைப் பொருளுடன் வேட்பாளர் ஒருவர் கைதாகி இருக்கிறார். 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலிலே பாணந்துறை நகரசபைக்கு போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் 13 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள போதைப் பொருட்களோடு கைது செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறானவர்களை மக்கள் இனம் கண்டு எந்த காலத்திலும் மக்களுக்கு தலைவர்களாக இவர்கள் வர இடமளிக்க கூடாது என்பதே மிக முக்கியமானது. பாம்பு தீண்டியதிலே குடும்ப பெண் ஒருவர் காயமடைந்திருக்கிறார். தனது குழந்தைகள் மேல் இருந்த பாம்பை கையால் எறிந்த வேளை இந்த விபரீதம் ஏற்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கிலே கன்னிவெடிகளை அகற்றல் தேசியத்தின் தேவை பிரதமர் தெரிவித்திருக்கிறார். 6ஆம் தேதி மது கடைகளுக்கு பூட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்கு வேட்டைக்காக இனவாதத்தை கையில் எடுத்துள்ள தமிழ் அரசியல்வாதிகள் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். இந்த இனவாதம் பேசி மக்கள் படக்கூடிய இன்னல்கள் மிக பெரியது. இந்த இனவாதத்தை பேசி மக்களை உசுப்பேத்தி அவர்கள் இப்பொழுது போராளிகள் கைவிட முன்னாள் போராளிகள் குடும்பங்களாக இருக்கட்டும், யுத்தத்திலே போரிட்டு காயமடைந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இன்னமும் பலர் கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கிறார்கள். சிலர் அவர்களை காட்டி தங்களை வளர்த்தவர்களாக இருக்கிறார்கள். எனவே இன்னமும் இந்த பிரச்சனை யுத்தத்திலே நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு இன்னமுமே எந்த முடிவும் இல்லாமல் இருக்கிறது. இந்த யுத்தத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் இன்னமும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இளைஞர்கள் இந்த உசுப்பேத்தல்களுக்கு அடிபணியக்கூடாது, சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான விடயம். இலங்கை அரசியலில் தலையிடும் தேவை இந்தியாவுக்கு கிடையாது, உறுதிபட கூறுகிறார் சரத் பொன்சேகா என்கின்ற விடயமாக ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா என்பது உலகில் உள்ள மிக பெரும் நாடுகளில் 4வது இடத்தில் உள்ள நாடு. எனவே அந்த நாடு வளர்ச்சி அடைவதற்கு இலங்கை போன்ற மிகச்சிறிய நாடுகளின் அரசியலிலே தலையிட வேண்டி ஏற்படும் என்று நான் எண்ணவில்லை. இந்தியாவுக்கு அதற்கான தேவைப்பாடும் இல்லை என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். இவர் தெரிவிக்கக்கூடிய சில கருத்துக்கள் சில நேரங்களிலே பார்க்கின்ற போது சிறுபிள்ளைத்தனமாக இருக்கும். பூகோள அரசியல் என்கின்ற விடயத்தை இவர் சிலரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கிறது. நல்லை ஆதீன முதல்வருடைய திருவுடல் தீயுடன் சங்கமமாகி இருக்கிறது. புகைப்படத்துடன் கூடிய செய்திகள்.
ராஜபக்சக்களின் சகோதரர்களாக மாறி வருகின்ற தமிழ் அரசியல்வாதிகள், அமைச்சர் சந்திரசேகர் குற்றச்சாட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தெற்கிலே இவரை வெல்ல வைக்க வேண்டும், அப்போதுதான் நாங்கள் நாட்டினுடைய வீரர்களை காப்பாற்ற முடியும் என்கின்ற குரலை தெற்கிலே எழுப்புகின்ற போது இவரை வெல்ல வைக்க வேண்டும், ஏனெனில் இவரை வெல்ல வைத்தால்தான் இவர் மீது சர்வதேச விசாரணை வரும் என சொல்லி இருக்கக்கூடியவர்கள் இந்த ராஜபக்சக்களின் கூட்டாளிகள் என அப்போதே பல அரசியல்வாதிகளும் சொல்லி வருகிறார்கள். இதே நேரத்திலே எனது தந்தையிடம் நீங்கள் பேச வருகின்ற போது நாமல் ராஜபக்ஷ பாராளுமன்றத்தில் வைத்து தெரிவித்திருந்தார். தமிழ் அரசியல்வாதி ஒருவர் குரல் எழுப்புகின்ற போது நேரடியாக சொல்லியிருந்தார், என்னுடைய தந்தையை சந்திக்க நீங்கள் எங்களுடைய வீட்டுக்கு வரும்போது இதை பற்றி பேசுவோம் என்கின்ற தோரணையிலே சொல்லியிருந்தார். எனவே பல விடயங்கள் இருக்கிறது. இளைஞர்கள் உசுப்பேத்தப்படுவதும் பின்னர் அவர்கள் தங்களுடைய அரசியல் தங்களுடைய நட்புரிமை என்கின்ற வார்த்தைகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய சில செயற்பாடுகள் இருக்கிறது. இறுதிப் போரிலே முள்ளிவாய்க்காலிலே கைப்பற்றிய தங்கம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி தேர்தலிலே பெரும் பின்னடைவை சந்திக்கும் என்று ரிஷாட் பதுதீன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அது இருக்கலாம். காரணம், தேசிய மக்கள் சக்தி ஒரு பெரும்பான்மை சக்தி, பெரும்பான்மை இன ஒரு கட்சியாகவே மக்கள் பார்ப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய இடம் கொடுக்கப்பட்டாயிற்று. அதாவது ஜனாதிபதி பதவி, பாராளுமன்ற பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பாராளுமன்றத்திலே பெரும் பிரதிநிதித்துவத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். எனவே அவர்கள் உள்ளூராட்சியிலே தங்களுடைய அதிகாரத்தை பெற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. போதுமான அளவுக்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. எனவே இதனை பின்னடைவாக அவர்கள் கருதாது கிடைத்திருக்கக்கூடிய மிக பெரும் அதிகாரங்களை பயன்படுத்த வேண்டும் என்பதே மிக முக்கியமானது. எங்களுடைய பிரதேசத்தை எங்களுடைய பிரதேசத்தவர்கள் ஆள வேண்டும் என்பது அந்த பிரதேச மக்களுடைய விருப்பமாக இருக்கலாம். எனவே அதிலே தேசிய மக்கள் சக்தி நொந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை என்பதே உண்மையாக இருக்கக்கூடிய செய்திகள். வடக்கு கிழக்கிலே 23 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு இன்னமும் மிதிவடிகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியா மீதான பகை உணர்வு நாட்டை ஆபத்தில் ஆழ்த்தும் ஐக்கிய தேசிய கட்சி எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இன்னமும் இந்த கட்சி செயல்திறனோடு இருக்கிறதா என்கின்ற கேள்விகளும் இருக்கிறது. அதே நேரத்தில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவென்கின்ற விடயங்களும், வடக்கிலே 5940 ஏக்கர் அபகரிப்பை தடுக்க இலவச சட்ட ஆலோசனை என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஈழநாடு பத்திரிகையிலே இந்த விடயங்கள் அமைய பெற்றிருக்கிறது. காலை முரசு பத்திரிகையிலே வீட்டுக்கே உங்கள் வாக்கு தமிழரசின் பதில் தலைவர் CVK வலியுறுத்து என்கின்ற விடயங்களும், டக்ளஸை தாக்க முயன்றவர் பின்னர் நையப்படைக்கப்பட்டு படுகாயமுற்றார் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே நெல்லை ஆதீன முதல்வருடைய திருவுடல் தீயுடன் சங்கமமாகி இருக்கிறது. அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களோடு செய்திகளை பார்க்க முடிகிறது. 8ஆம் 9ஆம் தேதிகளிலே நாடாளுமன்ற அமர்வு என்கின்ற விடயங்களும் பார்க்க முடிகிறது. அதே போல ஏனைய செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகளாக அமைய பெற்றிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகளுடைய முன்பக்க செய்திகளாக இருக்கின்றன. உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளை பார்த்து விடலாம். உட்பக்கத்திலே சிங்கள பேரினவாதத்தை இனியும் நம்பி ஏமாறாதீர்கள், காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வலியுறுத்தி இருக்கிறது. யாழ்ப்பாணம் நாகப்பட்டினம் கப்பல் சேவை கட்டணம் குறைப்பு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. உதயன் மீதான தாக்குதல், உயிரிழந்த பணியாளர்களின் 19வது அஞ்சலி நேற்று இடம்பெற்றிருக்கிறது. நேற்றைய பத்திரிகைகளிலும் இது குறித்து நாம் பார்த்திருக்கின்றோம். இதே நேரத்திலே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் மறுசீரமைப்பை விரைவுபடுத்துமாறு சர்வதேச நாணய நிதியம் அழுத்தம் பிரயோகித்திருக்கிறது. இதே நேரத்திலே தமிழர்களுக்காக குரல் கொடுத்தவர் நெல்லை ஆதீன குருமுதல்வர் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பல முக்கிய செய்திகளை இன்றைய பத்திரிகைகள் தாங்கி வந்திருக்கின்றன. தமிழ் மக்களை ஏமாற்றுவதை இனியும் அனுமதிக்க மாட்டோம் என திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்கப்படுகிறது. தேர்தல் நேரத்திலே மிகவும் ஆக்ரோஷமான கருத்துக்களையும் தமிழ் தேசியத்தையும் பேசக்கூடியவர்கள் எல்லோருமே பின்னர் அடங்கி விடுகிறார்கள். அதுதான் பிரச்சனையாகவும் இருக்கிறது. போரை தொடங்குங்கள், முடித்து வைக்கிறோம் என அடாவடியாக பேசி இந்தியாவை கடுப்பேற்றும் பாகிஸ்தான் என்கின்ற விடயங்கள் பார்க்கப்படுகிறது. தமிழ் மக்களின் வலிமையை தேர்தலில் காண்பிக்க வேண்டும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தமிழ் தேசியத்தின் வலிமையை இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலிலே தமிழ் மக்கள் காண்பிக்க வேண்டும் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அதை எவ்வாறு காண்பிக்க முடியும் என்கின்ற கேள்வி என்னுடைய மனதில் எழுகிறது. எந்த கட்சிக்கு வாக்களிப்பதன் மூலம் இந்த தமிழ் தேசியத்தின் வலிமையை நாங்கள் உலகுக்கு காட்டலாம் என்கின்ற குழப்பம் என்னமும் எனக்கும் இருக்கிறது. எனவே தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் அந்த தமிழ் தேசியத்தின் பால் இல்லை என்பதை அவர்கள் பிரிந்து நிற்பதற்குரிய காரணிகள். எனவே பலரும் பிரிந்து நின்று பல்வேறு கட்சிகளிலே வாக்குகள் கேட்கின்ற போது யாருக்கு வாக்களித்து இந்த தமிழ் தேசியத்தை காண்பிக்க முடியும், அல்லது தனியே ஒரு ஆட்சியில் இருக்கின்ற கட்சியை விலக்கி, தற்போது மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை விலத்தி வாக்களிப்பதால் நாம் தமிழ் தேசியவாதிகளாக காண்பித்து விட முடியுமா என்கிற விடயங்களும் இருக்கிறது. எனவே மிக குழப்பமான சூழ்நிலையை நாமே உருவாக்கி இருக்கிறோம். எனவே இந்த தேர்தலிலே மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்பது எல்லோருடைய கருத்தும். சிந்திப்பதற்கு எதை அடிப்படையாக வைத்து சிந்திப்பது என்பதும் பெரும் குழப்பமான விடயமாக இருக்கிறது. எனவே இன்றையோடு இந்த தேர்தல் தொடர்பான பரப்புரைகள் நிறைவடைகின்றன. எனவே பார்க்கலாம், இனி வரக்கூடிய காலங்களில் கூட குழப்பமின்றி மக்கள் வாக்களிக்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய தலைவர்கள் ஒரு அணியில் திரள்வார்களா, ஒரே கொள்கைக்காகவும் ஒரே தேவைக்காகவும் அவர்கள் உழைப்பார்களா என்கின்ற விடயங்களை நாங்கள் எதிர்காலத்திலே தான் பார்த்து விட முடியும். எனவே இன்றைய பத்திரிகைகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.